பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது இல்லைங்களா? அதுவும் குடமிளகா, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே போட்டு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி ஊற்றி செஞ்ச இந்த குருமா கூட கேரட் பூரி செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு, கொடை மிளகாய், பச்சை பட்டாணி இது மூணும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி எப்படி குருமா செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பேன் எடுத்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் குடமிளகாய் கட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப பெருசாலாம் கட் பண்ணல, ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரெண்டும் வந்து வெங்காயமும் வந்து ஆஃப் வெங்காயம் தான், குடமிளகாவும் பாதி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து முழுசாக எடுக்கல, ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாம் போடுறதுனால வந்து அதிகமாக போய்டுன்றதுனால நான் பாதி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத் எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த கலர் மாறுது பார்த்தீங்களா, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது கருகிடும். அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இது அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். அதுலேயே வந்து மறுபடியும் அடுத்த மசாலா ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து பாதி வெங்காயம் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம். மீதி வெங்காயம் ஒரு ஆஃப் இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கோல்டன் அந்த கலரில் வர வரைக்காலும் நல்லா வந்து வறுத்துடலாம். அதே எண்ணெயில் தான் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் வந்து எண்ணெய் சேர்த்துக்கல. அது கூட வந்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு ஏழு பல் வந்து பூண்டும் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் அரைச்சிருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது மசாலா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. அதுக்காக நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸில் தக்காளி நான் ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் அப்படின்றதுக்காக தான். லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்காலும் வதக்குனா போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம வறுத்து அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். அதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து அது பேஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நான் அடுத்தது சொல்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு மட்டும்தான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண இன்னொரு மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்துக்கிறாங்க. இது வந்து நல்லா உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து அதை மறுபடியும் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கெல்லாம் வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, அது கூட வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா தயிர் சேர்த்துக்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், அதுவும் நிறைய புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக கொஞ்சம் புளியோடு இருக்கணும். அதை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகா சேர்த்துக்கிறேன். கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து மிளகாத்தூள் போட்டோடனே ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஆயிலில் அந்த ஃப்ரை பண்ணும்போது பார்க்கும்போது கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக கிடைக்கும். அதனால் வந்து நான் ஆயிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து எல்லா பக்கமும் மசாலா இறங்கி சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடும். பச்சை வாசனை போகிற வரைக்காலும் நல்லா வந்து வதக்கிடலாம். ஏன் நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி இன்னும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்காலும் வதக்கிட்டு நான் இப்போ ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி லைட்டாக கொஞ்சம் முளை வந்திருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முளையோடு நம்ம முளைக்க வச்சு நம்ம வந்து செய்யும் போது கூட நிறைய வந்து ப்ரோட்டீன் நமக்கு நிறைய கிடைக்கும். எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற தண்ணியை நான் நல்லா அலசிட்டு ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி வேகணும். அதனால தான் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து சிம்லேயே வெந்து வந்ததுக்கப்புறமா பாருங்கள், பார்க்கும்போது சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. கடைசியாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொடை மிளகாவும் நம்ம வந்து வெங்காயமும் நல்லா வந்து ஃபஸ்ட்லேயே ஆயிலில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, நம்ம வந்து கீ ரைஸு கூட நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்காலும் நான் வெயிட் பண்ணேன். பார்க்கவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் புதினா தலையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டு அப்படியே வந்து இறக்கிட்டோம்னா சூடாக சர்வ் பண்ணோன்னு வச்சிங்களேன், எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். குருமா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, சப்பாத்தி வந்து போட்டுகிட்டு இருக்கேங்க. சப்பாத்தி வந்து நம்ம ப்ளைனாக இல்லாமல் நான் கேரட் வந்து போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு அதை அரைச்சி ஊற்றி தான் வந்து மாவு பிசைஞ்சிருந்தேன். ஸோ கேரட் சப்பாத்தி போட்டாச்சு. இதுவுமே வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கு இல்லைங்களா, சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸும் நம்ம போட்டு செய்யலாம். அப்படி இல்லைனா பாலக்கீரை கூட நீங்கள் போட்டு செய்யலாம். பார்க்க நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நமக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து சப்பாத்தியும் ரெடி பண்ணிட்டேன். சுபா வந்து பூரி வேணும்னு கேட்டதுனால அவங்களுக்குமே வந்து பூரி செஞ்சுருந்தேன். ஸோ நானுமே ஒரு ஒரு ரெண்டு பூரி சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுருந்தேங்க. சூப்பராக இருந்தது. நான் இதோட சைட் டிஷ்ஷு இதை தான் சாப்பிட்டு இருந்தேன். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு, கொடமிளகா, பச்சை பட்டாணி போட்ட குருமாவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.